வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடி கொடி, செடி மரம், காயெல்லாம் பார்ப்போம். இதுதான் சப்போட்டா மரம் பாருங்க. இது நம்ம தோட்டத்தில் நம்ம வீட்டுக்கிட்ட வச்சிருக்கோங்க சப்போட்டா. இது வந்து கொய்யாங்க, கொய்யா செடி பாருங்க. சப்போட்டா காய், காய் பெருசாகுங்க. நிறைய காய் இருக்கு, கொத்து கொத்தா வருங்க சப்போட்டா. இதாங்க சப்போட்டா மரம். அடுத்து தென்னஞ்செடிங்க. செடி வச்சிருக்கோம், இன்னும் பிடுங்கி வைக்கல. குழி தோண்டி இது வைக்கணுங்க. தம்பி ஸ்கூலில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி மாமரம் செடி பாருங்க, சின்னதாக வந்துக்கிட்டு இருக்கு. மாங்காய் செடிங்க, மாம்பழம், மருதாணி கைக்கு வச்சோம்னா நல்லா செவக்கும். வாழை செடிங்க சின்னதாக வச்சுருக்கோம், பெருசாகலை. கருவேப்பிலை, இதான் கருவேப்பிலை செடி பாருங்க. இன்னும் பெருசாகலைங்க, வந்துகிட்டு இருக்கு. 2 வருஷம் ஆயிடுச்சு, போதும் சின்னதாகவே இருக்கணும். இது வந்துட்டு கொளிஞ்சி செடிங்க. இது இப்போ வச்சிருக்காங்க கொளிஞ்சி மரம். கொளிஞ்சி பழம் வரும் இல்லைங்களா, கொளிஞ்சி செடிங்க இது. பாருங்க, அழகா இருக்கு பசுமையா. இது வந்து வீட்டு அவரைக்காய்ங்க, ஊர் அவரைக்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அவரை பாருங்க, கலர் கலராக வருங்க. இந்த ஊர் அவரைக்காய் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கேட்குங்க. இதுவும் நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஊர் அவரைக்காய் செடி தாங்க. அடுத்து எலுமிச்சஞ்செடிங்க, எலுமிச்சம்பழம், எலுமிச்சை, இந்த எலுமிச்சஞ்செடிங்க. கத்திரிக்காய் பார்ப்போங்களா? கத்திரிக்காய் செடி பாருங்க மக்களே, கத்திரிக்காய். இதெல்லாம் கத்திரிக்காய் செடிங்க. பூ வச்சிருக்கு ஒரு கத்திரி பூவு. இதுலேருந்து தான் கத்திரிக்காய் வரும். பாருங்க, பூ வச்சிருக்கு, கத்திரி செடி பூ. பாருங்க மக்களே, மிளகாய், மிளகாய் செடிங்க. இப்படித்தான் வருங்க மிளகாய்.
கனகாமரம், கனகாமரம் பூச்செடி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது மஞ்சள் கனகாமரம், நல்லா இருக்குங்க மஞ்சள் கனகாமரம். அடுத்தது இதே மாதிரி மஞ்சள் ரோஸுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழை மரம், வாழைப்பூவு, வாழைக்காய். பாருங்க மக்களே, மாமரம். இந்த மாசம்தான் மாமரம் பூ எடுக்கும். பாருங்க, பூ எடுத்திருக்கு. ஒரு 2 மாசத்துல காய் பெரிய காயா வந்துருங்க மாங்காய். பாருங்க மாம்பூவு, இதுதான் மாங்காய், மாங்காய் பூவுங்க. இப்படிதான் வருங்க பூ. பாருங்க மக்களே, மாங்காய் பூ எப்படி எடுக்குதுன்ட்டு. இந்த மாதிரி தான் பூ எடுக்கும். இதான் மாங்காய் பூவுங்க. இதுல இருந்து தான் மாம்பழம் வரும். மேங்கோ, மேங்கோ அடுத்த மாசம் மேங்கோ பெரிய பெரிய காயா வந்துருங்க. இது வந்துட்டு காட்டு அவரைங்க. காட்டுல அவரைக்காய் வரும் இல்லைங்களா, காட்டு அவரை. பாருங்க மக்களே, இப்படிதான் வருங்க காட்டுல அவரைக்காய். கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்க்குங்க காட்டு அவரை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு அவரை கொட்டைங்க. காடே ஃபுல்லாக வச்சிருக்கு. இந்த தோட்டமே ஃபுல்லாக எல்லாம் அவரை தான். இந்த பொங்கலுக்கு காய் வேவிச்சு சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அந்த அவரை தாங்க இந்த அவரை, காட்டு அவரை. பாருங்க, பக்கமாக கட்டுறேன். அருமையா இருக்குங்க காய். இது வந்துட்டு மிளகு தக்காளி. கீரை வணக்கி சாப்பிட்றாங்க. குடல் புண்ணு இருந்தால் ஆறிரும் மிளகு தக்காளி. பார்த்துக்கோங்க மக்களே. வாங்க தக்காளி பார்ப்போம். தக்காளி செடி பாருங்க, தக்காளி அழகா வருதுங்க தக்காளி. தக்காளி பாருங்க. இது வந்து வெற்றிலைங்க, வெற்றிலை பாருங்க, அப்படியே மரத்துல ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. வெற்றிலை கொடியா போகுது.